பறவைகளின் வலசை போதலும் சுவாரஸ்ய தகவல்களும். நம்மில் பலர் எங்காவது அதிக தூரம் பயணம் மேற்கொண்டால் சோர்வாக காட்சியளிப்பார்கள். அதிலும் பயணம் முடிந்த பின்பு மறுநாள் அலுவலகம் செல்ல வேண்டும் என்பதை நினைத்தால் இன்னும் சோர்வாகி விடுவார்கள். ஆனால் பறவைகளோ எவ்வளவு தூரம் என்றாலும் சோர்வடையாமல் பறக்கின்றன. சில பறவை இனங்கள் நாடு விட்டு நாடு, ஏன் கண்டம் விட்டு கண்டம் கூட பறந்து செல்கின்றன. அது ஏன், எதற்காக என்பதை பற்றிய ஆச்சரியமூட்டும் தகவல்களை இத்தொகுப்பில் காணலாம். பூமியின் வடதுருவ பகுதிகளில் குளிர்காலம் தொடங்கியதும் அங்கு கடுமையான பனிப்பொழிவு காணப்படும். அதனால் அங்குள்ள நீர்நிலைகள் முழுவதும் பனிக்கட்டிகளாக உறைந்துவிடும். இந்த பருவகால மாற்றத்தால் மீன்கள், பூச்சிகள், பழங்கள் உள்ளிட்ட உணவுகள் பறவைகளுக்கு கிடைக்காது. எனவேதான் காடுகள், சதுப்பு நிலங்கள், நீர்நிலைகளை சார்ந்து வாழும் பறவைகள் குளிர்காலத்தில் மித வெப்பமண்டல நாடுகளுக்கு இடம்பெயர்கின்றன. இந்த நிகழ்வு வலசை போதல் என்று அழைக்கப்படுகிறது. இருப்பிட சிக்கல், தட்பவெப்பநிலை மாற்றம் மற்றும் உணவு பற்றாக்குறையை தவிர்க்கவே பறவைகள் சொந்த நாட்டில் இருந்து வாழ்வதற்கு உகந்த சூழல் நிலவும் இடங்களுக்கு படையெடுத்து செல்கின்றன. அக்டோபர் மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை தமிழகம் உள்ளிட்ட தென் பகுதிகளுக்கு பல வெளிநாட்டு பறவை இனங்கள் படையெடுத்து வரும். அப்படி பறவைகள் வலசை கிளம்பும் போதே வழக்கத்தை விட கூடுதலான உணவை உட்கொண்டு உடம்பில் கொழுப்பை அதிகப்படுத்திவிடும். ஏனென்றால் கொழுப்புதான் அவைகளுக்கு எரிபொருள் போன்றது. உள்ளான் இன பறவைகள், சில வகை குருவி இனங்கள், கொக்கு, நார இனங்கள் இவற்றோடு கழுகு இனங்களும் இந்தியாவுக்கு வலசை வருகின்றன. இவற்றில் சில பறவைகள் பகலில் இடம்பெயரும், சில இரவில் பறக்கும். இப்படி வலசை போகும் பறவைகள் வி வடிவத்தில் ஒன்றாக பறந்து போவதை பார்த்திருப்பீர்கள். அப்படி போகும்போது ஏதாவது ஒரு பறவை வழி தவறி போனாலும் சில பறவைகள் பறந்து போய் அதை கூட்டத்துக்குள் கூட்டி கொண்டு வந்துவிடும். அதனால் எந்த பறவையும் தொலைந்து போகாது. சூரிய வெப்பத்தால் சக்தி இழந்து சோர்ந்து போகாமல் இருக்கவே சில பறவைகள் இரவு நேரங்களில் பயணம் மேற்கொள்கின்றன. இவைகள் இரவு நட்சத்திரங்களின் அமைப்பை வைத்து தாங்கள் செல்ல வேண்டிய திசையை எளிதாக அறிகின்றன. கப்பல் பறவை சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் வல்லமை கொண்டது. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை போன்ற பெயர்களில் இது அழைக்கப்படுகிறது. வலசை போதலுக்காக சில பறவைகள் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் பயணம் மேற்கொள்கின்றன. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் கடந்து இங்கு வந்து விட்டு போகும் பறவைகள். வலசை போதலுக்காக சில பறவைகள் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் பயணம் மேற்கொள்கின்றன. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் கடந்து இங்கு வந்து விட்டு போகும் பறவைகள் இயற்கை சூழலை துளியும் மாசுபடுத்திவிட்டு செல்வதில்லை. ஆனால் இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் நம்மை சுற்றியுள்ள இயற்கையை கண்டபடி அசுத்தப்படுத்துகிறோம்.
அதன் தாக்கமாகத்தான் வலசை வரும் பறவைகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதனால் வாழ இயலாது என்பது இந்தியாவின் பறவை மனிதன், பறவை ஆராய்ச்சியாளர் என்று அழைக்கப்படும் சலீம் அலியின் கருத்து. இதனை மனதில் கொண்டு முடிந்தளவு சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் இயற்கையை பாதுகாப்போம்.